Hi everyone, welcome back to my channel. சீசனில் கிடைக்கக்கூடிய மஞ்சள் கிழங்கை நம்மளோட டெய்லி லைஃப்பில் எந்த மாதிரியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவான வீடியோவோட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். பார்க்குறதுக்கு முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். பொங்கல் சீசனில் மலிவாக கிடைக்கக்கூடிய இந்த மஞ்சளை நம்ம யூஸ் பண்ணது போக மிச்சத்தை அப்படியே வச்சுருப்போம் இல்லையா? ஸோ அதை இந்த மாதிரியெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்னென்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து மஞ்சளில் நிறைய மண்ணெல்லாம் இருக்கும். ஸோ அதை சுத்தமாக வந்து ஃபஸ்ட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு சில டைம் மஞ்சள் கொத்து வாங்கும் போது நல்ல மண்ணோடு இருக்கும். அந்த மாதிரி மஞ்சள் கொத்தை கொஞ்ச நேரம் தண்ணியில் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக வாஷ் பண்ணிடலாம். கொஞ்சம் கூட மண் இல்லாத மாதிரி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிக்கோங்க. அதிகமாக கட்டி கட்டியாக மண் இருக்குது அப்படின்னா ஒரு டூத் ப்ரஷ் யூஸ் பண்ணி நல்லா தேய்ச்சி வாஷ் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப க்ளீனாக வாஷ் பண்ணி எடுத்துடலாம். ஒரு 2லேருந்து 3 தண்ணி கிட்ட நல்லா மாற்றி மாற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் எடுத்துருக்கிற மஞ்சள் கிழங்குல அந்த அளவுக்குலாம் எனக்கு மண் இல்லை, ஆனாலும் நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்துருக்கிறேன். இந்த தண்ணியை இப்போ கீழே ஊற்றிடலாம். இப்போது மஞ்சள் கிழங்கு நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் எடுத்துக்கோங்க. மஞ்சள் கிழங்கை வாங்கும் போது நல்லா அழுத்தி பார்த்து வாங்குங்க, நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்போ தான் வந்து மஞ்சள் கிழங்கு நம்ம ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்க முடியும். கொஞ்சம் வந்து லைட்டாக லூஸாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சீக்கிரமாக அழுகி போயிடும். ஸோ அதனால் நல்லா கெட்டிமாக இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. மஞ்சள் கிழங்கு பார்த்திங்கன்னா ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அதை சீவும் போது கத்தி யூஸ் பண்ணி நம்ம தோல் சீவணும் அப்படின்னா அதில் இருக்கிற சதை பகுதியும் சேர்த்து வந்துடும். அதனால் இந்த மாதிரி ஸ்பூனுடைய பேக் சைடு யூஸ் பண்ணி நீங்கள் சீவுனீங்க அப்படின்னா அதில் இருக்கிற தோலை மட்டும் தனியாக ஈஸியாக நம்ம பிரித்து எடுத்துடலாம். சதைப்பகுதி வராமல் தோலை மட்டும் பிரித்து எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூன் யூஸ் பண்ணிக்கோங்க. கத்தி பீலர்லாம் நம்ம யூஸ் பண்ணி சீவும் போது ஈஸியாக சீவிடலாம், ஆனால் சதைப்பகுதியும் சேர்த்து வந்துடும். ஸோ அதனால் வெறும் தோலை மட்டும் சீவி எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஸ்பூனுடைய பேக் சைடை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். நான் எடுத்திருந்த மஞ்சள் கிழங்குல தேவையான அளவுக்கு மட்டும் எடுத்து தோல் சீவி தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். மஞ்சளில் இருக்கிற தோலை சீவும் போது அதில் இருக்கிற கலர் கையில் நல்லா பிடிக்க ஆரம்பிக்கும். ஃபுட் கலர் யூஸ் பண்ணி ஏதாவது ரெசிபிலாம் பண்ணுறோம் அப்படின்னா ஃபுட் கலருக்கு பதிலாக இந்த மாதிரி மஞ்சளுடைய ஜூஸை எல்லோ கலருக்கு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ரெசிபியில் எந்த விதமான டிஃப்ரென்ஸும் தெரியாது. இட்லி பாத்திரத்தில் மஞ்சள் கிழங்கை தேவையான அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். மஞ்சள் கிழங்கை பச்சையாக செய்கிறத விட இந்த மாதிரி இட்லி பாத்திரத்தில் வச்சு கொஞ்ச நேரம் அவிச்சிட்டு அதுக்கப்புறம் செஞ்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு 20 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. மஞ்சள் கிழங்கை வேக வச்சு எடுத்துருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சூடாக இருக்கும் போதே தோல் உரித்தோம் அப்படின்னா அந்த சதைப்பகுதியோடு சேர்த்து வந்துடும். அதனால் நல்லா கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஆற வச்சதுக்கப்புறமா தோல் உரிச்சிட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இதை அப்படியே தோலை உரிக்காமல் வெயிலில் ஒரு 10 நாள் வரைக்கும் நல்லா காய வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு மஞ்சள் கிழங்கை வீட்டிலேயே ரெடி பண்ணிக்கலாம். நான் ஆல்ரெடி இந்த மாதிரி நல்லா வேக வச்சு அதை வெயிலில் ஒரு 10 நாள் காய வச்சு எடுத்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். மஞ்சள் கிழங்கு கடையில் வாங்குறதுல கூட ஒரு சில கலப்படம் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் கடைகளில் வாங்காமல் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பொங்கல் சீசனில் கண்டிப்பாக இந்த மாதிரி மஞ்சள் கிழங்கு நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி டைமில் நல்லா கிலோ கணக்கில் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். தேவைப்படுறப்போ நம்ம இதை பொடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நான் இருக்கிற இடத்துல எனக்கு ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் நான் அப்பப்போ வாங்கி அப்பப்போ நான் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவேன். வேக வச்ச மஞ்சள் கிழங்கை தோல் உரித்து எடுத்து வச்சுருக்கிறேன். இதை நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணி எடுத்துக்கலாம்.
தின்னாக ஸ்லைஸ் பண்ணிவிட்டு வெயிலில் தான் காய வச்சு எடுக்க போகிறோம். நல்லா தின்னாக ஸ்லைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரே நாளில் நமக்கு காஞ்சிரும். கொஞ்சம் திக்காக இருந்துச்சு அப்படின்னா 2 நாள் டைம் எடுக்கும். இதை கட் பண்ணிவிட்டு பார்க்குறப்போ பார்க்குறதுக்கு அப்படியே கேரட் மாதிரியே தான் இருக்கும். இதை அப்படியே ஒரு பிளேட்டில் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சு நல்லா வெயிலில் காய வச்சு எடுத்துக்கலாம். இது இப்போ பார்க்குறதுக்கு நல்ல பெரிய பெரிய பீசஸாக இருக்குது இல்லையா? இதை காய வச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சுருங்கி போய் ரொம்ப அப்படியே குட்டி குட்டியாக ஆகிடும். ஸோ அந்தளவுக்கு நல்ல முருகலாக காய வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு பொடி பண்ணுறதுக்கு நமக்கு வசதியாக இருக்கும். கட் பண்ண பீசஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வச்சுட்டு அப்படியே கொண்டு போய் நம்ம வெயிலில் வச்சிடலாம். ஒரே நாளில் நல்லா காஞ்சி வந்துடும். நல்ல வெயிலில் காஞ்சதுக்கப்புறம் பாருங்கள், நல்லா சுருங்கி போய் இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பெரிய பெரிய பீசஸாக போட்டிருந்தோம் இல்லையா, நல்லா குட்டி குட்டியாக ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம நிறைய காய வச்சுருந்தாலே அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தான் நமக்கு வரும். 3 கிலோ மஞ்சளை வெட்டி காய வச்சாலும் நமக்கு 3/4 கிலோ அளவுக்கு தான் நமக்கு கிடைக்கும். நான் வந்து உங்களுக்கு காட்டுறதுக்காக கொஞ்சமாக எடுத்து காய வச்சுருந்தேன். அது பார்த்திங்கன்னா சரியாக எனக்கு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்திருந்தது. இப்போ இதை அப்படியே மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கொஞ்சம் கூட ஈரம் இல்லாத அளவுக்கு பார்த்து எடுத்துக்கோங்க. நல்ல நைஸ் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. எந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. மிக்ஸி ஜார் சூடாகாமல் விட்டு விட்டு போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்பப்போ நீங்கள் கொஞ்சமாக ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மிக்ஸி ஜார்லேயே போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். சப்போஸ் பல்கான குவான்டிட்டியில் ரெடி பண்ண போகிறீங்க அப்படின்னா மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு எப்பயுமே மஞ்சள் ரொம்ப சீப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் தேவைப்படுற அளவுக்கு வாங்கி காய வச்சு இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நான் ரெடி பண்ணி ஃப்ரெஷ்ஷாக யூஸ் பண்ணிக்குவேன். சப்போஸ் உங்களுக்கு கிடைக்காத பிளேஸில் இருக்கீங்க அப்படின்னா இது பொங்கல் சீசன் அப்படின்றதுனால கண்டிப்பாக நமக்கு மஞ்சள் கொத்து நிறைய கிடைக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து இந்த மாதிரி பல்கான குவான்டிட்டியில் வாங்கி இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. மிஷினில் கொடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. கடைகளில் மஞ்சள் பொடி வாங்கி யூஸ் பண்ணுறதை விட வீட்டிலேயே இந்த மாதிரி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ப்ரிப்பேர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். நல்ல மணமாக இருக்கும். பார்க்குறதுக்கும் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். வேணும்னா இதை ஜலிச்சுட்டு இன்னொரு முறை கூட நீங்கள் அரைச்சி எடுத்துக்கலாம். கடைகளில் வாங்குகிற மஞ்சள் பொடிக்கும் வீட்டிலேயே ரெடி பண்ணுற மஞ்சள் பொடிக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் அப்படிங்கிறத ஒரு சின்ன டெஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் வீட்டிலேயே ரெடி பண்ண ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் பொடி எடுத்துருக்கிறேன், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு. இன்னொரு பவுலில் கடையில் வாங்கின மஞ்சள் பொடி ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். கலரே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியும். வீட்டில் ரெடி பண்ண மஞ்சள் பொடி கோல்டன் கலர்லேயும் கடையில் வாங்கின மஞ்சள் பொடி எல்லோ கலர்லேயும் இருக்குது. ஸோ கலர்லேயே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரென்ஸ் தெரியுது. கடையில் வாங்குற மஞ்சள் பொடியில் கண்டிப்பாக ஆர்டிஃபிஷியல் கலர், ப்ரிசர்வேட்டிவ்ஸ் எல்லாமே ஆட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம வீட்லேயே ரெடி பண்ணுறதுல கலர்லாம் எதுவுமே ஆட் பண்ணாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். எந்த ஒரு ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இதை டெஸ்ட் பண்ணுறதுக்கு 2 கண்ணாடி கிளாஸில் வாட்டர் எடுத்துருக்கிறேன். ரெண்டுத்துலேயுமே ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் வாட்டர் எடுத்துக்கலாம். ஒன்றில் பார்த்தீங்கன்னா கடையில் வாங்கின மஞ்சள் பொடியும், இப்போ ரெண்டாவது போடுறதுல ஒரிஜினலாக வீட்டில் ரெடி பண்ண ஃப்ரெஷ்ஷான மஞ்சள் பொடியும் ஆட் பண்ணியிருக்கிறேன். எந்தவித கலப்படமும் இல்லாத ஒரிஜினல் மஞ்சள் பொடியாக இருந்துச்சுன்னா வாட்டரில் ஆட் பண்ணதுமே அடியில் போய் ஸ்டேபிளாக தங்கிரும். அதே ஏதாவது கலப்படம் இருந்துச்சு அப்படின்னா வாட்டரில் ஆட் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் அடியில் போய் தங்காது, ஒரு நுர மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன். ஒரிஜினல் மஞ்சள் பொடியை ஆட் பண்ணதுமே அடியில் போய் தங்குது பாருங்கள். வாட்டரும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரத்தில் நல்லா கிளியராக தெரிய ஆரம்பிச்சிரும்.
ஆனால் கடையில் வாங்கின மஞ்சள் பொடியை ஆட் பண்ணதுமே அடியில் அவ்வளோ சீக்கிரத்தில் போய் தங்காது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் உள்ளே போகும். ஆனால் உள்ளே பார்த்தீங்கன்னா நுர மாதிரி அப்படியே கூடிகிட்டே இருக்கும். தண்ணியும் எப்பயுமே கலங்கலாக தான் இருக்கும். ரெண்டு கிளாஸ்லேயும் ஒரே அளவில் தான் வாட்டர் எடுத்திருந்தேன். ஒரே அளவில் தான் மஞ்சள் பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணோம். இப்போ ரெண்டுத்துலேயும் இருக்கிற டிஃப்ரென்ஸை நீங்களே பாருங்கள். ஒரிஜினல் மஞ்சள் பொடி இருக்கிற அந்த கிளாஸ் வாட்டரில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அடியில் போய் தங்கிட்டு வாட்டர் நல்லா கிளியராக தெரியுது பாருங்கள். அதே கொஞ்சம் கலப்படம் இருக்கிற கடையில் வாங்கின மஞ்சள் பொடியை ஆட் பண்ணதும் இன்னும் அடியில் போய் சரியாக தங்கவே இல்லை, உள்ள நுர மாதிரி கூடிகிட்டே தான் இருக்குது. எல்லா ரெசிபிக்குமே நம்ம மஞ்சள் பொடி கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். டெய்லி லைஃப்பில் நம்ம மஞ்சள் பொடி யூஸ் பண்ணாத நாளே இல்லை. ஒரு நான்வெஜ்ஜை வாஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட நம்ம கண்டிப்பாக அதில் மஞ்சள் பொடி யூஸ் பண்ணி வாஷ் பண்ணுவோம். இந்த மாதிரி டெய்லி லைஃப்பில் நம்ம எப்பயுமே யூஸ் பண்ணுற மஞ்சள் பொடியில் கலப்படம் இருந்துச்சுன்னா எப்படி நம்முடைய ஹெல்த் எந்த அளவுக்கு அஃபெக்ட் ஆகுன்றதை நீங்களே பாருங்கள். ஒரு சளி இரும்பல்னா கூட கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒரு ரெமெடிக்காக மஞ்சள் பொடி நம்ம கண்டிப்பாக யூஸ் பண்ணுவோம். ஸோ சின்ன குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுல கூட கலப்படம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அது ரொம்பவே அஃபெக்ட் ஆகும். ஸோ அதனால் இனிமேல் கடையில் மஞ்சள் பொடி வாங்கி யூஸ் பண்ணாமல் வீட்டிலேயே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணிவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. கடையில் வாங்குகிற மஞ்சள் பொடியை நம்முடைய க்ளீனிங் பர்பஸ்க்காக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது கலப்படம்னு தெரிஞ்சதுக்கு அப்புறமாவும் நம்ம யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற அவசியமே இல்லைங்க. இதை அப்படியே எடுத்து நம்ம ஓரமாக வச்சிடலாம். ஏதாவது க்ளீனிங் பர்பஸ்க்காக கண்டிப்பாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வாங்கி நான் ஒன் டைம் டெஸ்ட் பண்ணிவிட்டு இதில் கலப்படம் இருக்குன்னு தெரிஞ்சதுக்கப்புறமா இதை நான் யூஸ் பண்ணுறதே கிடையாது. இதை அப்படியே க்ளீனிங் பர்பஸ்க்காக நான் அப்படியே எடுத்து வச்சுட்டேன். நீங்கள் கடையில் வாங்கி தான் மஞ்சள் பொடியை யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உடனே ஒரு கிளாஸ் வாட்டர் எடுத்து உடனே செக் பண்ணி பாருங்கள். சீசன் இருக்கும் போதே மஞ்சள் கிழங்க கிலோ கணக்கில் வாங்கி நல்லா ஃப்ரெஷ்ஷாக ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மஞ்சளை வச்சு இன்னொரு டிப்ஸும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக துணிக்கு போடுற சோப்பை துருவி எடுத்துக்கோங்க. எந்த சோப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, துணிக்கு போடுற சோப்பாக இருந்துச்சுன்னா ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக துருவி எடுத்துக்கோங்க. நான் வீடியோவில் காட்டுறதுக்காக கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன். நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற மஞ்சள் பொடியை ஒரு கால் டீஸ்பூனுக்கும் கம்மியாக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சள் கூட சோப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல ஒரு டார்க் ரெட் கலரில் வரும். அப்ளை பண்ணுறதுக்கு ஏற்றா போல் நல்லா திக்காக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ரெடி பண்ணுறதை எதுக்காக யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, உடம்புல ஹீட்டில் வர கட்டிகளை அப்படியே அழுத்துறதுக்கும், அது பெருசாயிருச்சு அப்படின்னா அது உடையறதுக்கும் இதை அப்ளை பண்ணோம் அப்படின்னா கட்டி உடஞ்சி சீக்கிரமாக அதில் இருக்கிற சீல் ரத்தம் எல்லாமே வெளியேறிடும். அந்த காலத்துலலாம் இந்த மாதிரி ஒரு ஹோம் ரெமடியை தான் கட்டிகளுக்கு யூஸ் பண்ணுவாங்க. மஞ்சளையும் சோப்பையும் ஒன்றா சேர்த்து உரசி போட்டோம் அப்படின்னா கட்டி உடஞ்சி உள்ளே இருக்கிற சீல் ரத்தம் எல்லாமே வெளியில் வந்துடும். கட்டியும் வந்து சீக்கிரமாக குணமாயிடும். உங்கள் வீட்லேயும் வயசான தாத்தா பாட்டிங்க அந்த காலத்து ஆளுங்க இருக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு இந்த ஹோம் ரெமெடி தெரிஞ்சிருக்கும். சப்போஸ் இந்த ஹோம் ரெமெடியை நீங்கள் ட்ரை பண்ண போகிறீங்க அப்படின்னா ஜஸ்ட் ஒரு பேட்ச் டெஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு அது ஒத்துக்குச்சுன்னா மட்டும் நீங்கள் அதை யூஸ் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ஃபர்மேட்டிவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நான் யூஸ்ஃபுல்லான இன்ட்ரெஸ்டிங்கான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சுக்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you so much. Keep வாட்சிங்.